நான் நேற்று கரூரில் இந்த சம்பவம் நடந்ததற்கு இன்னைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு நாங்க பேசுறேன் இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம் ஏன்னா பல தவறுகள் பல தொடர்படிகள் நடந்திருக்கு ஒன்று எனக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க சப்ளை பண்றோமா கிரௌடு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்றோமா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சி ஆரம்பித்த அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி இந்தியன் ஏர்போர்ட் ஷோல ஐந்து பேரு வரிசையா அந்த கிரௌட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான பர்மிஷனை கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை வேலுசாமி போறத வரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது என்ன கொடுத்தாங்க தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்ய அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார் ஐநூறு பேர் பந்தோபஸ்ட் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு நீல இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டிருக்காங்க வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து அந்த கணக்கு எழுதி ஐநூறு சொன்னால ஏற்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் அல்ல அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறு மனுப்படாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லான் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருக்காங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறை டிப்ளை பண்ணது என்ன ஒரு கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாம் இது பேரு இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பாக்குறாங்க அங்க போய் பாக்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசித்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவ்வளவு சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு நடக்கக்கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சேம்பரத்தில் எந்த வழி இருக்குதுன்னா ஒருவேளை முக்கியமான பிவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்லை செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டர்ன் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்துடைப்பு எதாவது நடத்துறது கேள்வி கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்திட்டு சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சி கடை பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்திட்டு சொல்லுவாங்க இங்க கொடுங்க அந்த கொடுங்கம்மா அது கேட்கிறப்ப ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு

அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அதனால தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறார் முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு நடந்த பின்பு வருவதற்கு மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையிலிருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் மைனார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப சரி பண்ணணும் வந்து ஒன் மேன் ஜட்ஜ நாங்க போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சென்சன் வித்து தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்கிறார் அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி அந்த கூட்டத்தில் யாராவது பிரிப்பேர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரவுட் டிகர் பண்ணாங்களா எப்ப வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணித்து யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது சிபிஐ மதுரையாட்டி போயிருக்காங்க உண்மையா பொய்யா நாயமா நாயமையா தெரியாது ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்தை செலுத்து மீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசலாம் செருப்பு எப்படி ஏன் கரண்ட் கட்டாச்சு இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு வர்றீங்கன்னா கூட்டம் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அந்த வீட்டில் வந்த குழந்தை கூட்டிட்டு வர மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகவும் படிக்கும் நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டுதல் பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டாரை காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரு வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனம் கிடையாது அவரும் மக்களை தங்களும் அவரை அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் தான் நமக்கு அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்கதான் பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டதுன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யார் யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்போ இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் கான்செப்ட் இந்த வீக்கெண்டு கான்செப்ட்டை வெளியே வாங்கி ஏற்கனவே நம்ம செம்மை இல்லை மக்களுக்கு முழுத்தரம் கொடுக்கக்கூடாதுறக்கா வீக்கெண்டில் போகிறேன்னு நான் என்ன வீக்கெண்ட்டில் போனாக்கா கூட்டம் ஒரு வீக்கெண்டில் போனாக்கா குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்டில் போனாக்கா பெண்கள் வருவாங்க எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்துருக்காங்க வீக்கெண்டில் கூட்டம் பிரச்சனை ஆகுது அதனால் நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு கரத்தா சொல்லுங்க ஆனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டோம் விஜய் தான் அரசு அரசு பொறுத்தவரை தரங்கர வேலையை செய்யணும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கிறது அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோற்றிருக்கிறார்கள் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்க்கட்சி நடத்த ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறார்கள் அரசு வெற்றி தலைக்குரிய மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை பெரும் வருத்தத்தில் இருப்பார் அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் அதை தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தும் நிற்க ஆரம்பித்து மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை பார்க்கணும் இந்த வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரத அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்கள் ஏன்னா நாம ஒரு வளர்ந்த மாநிலங்கள் தான் நேரடியா நான் உங்களுக்கு சொல்றேன் நானும் வயிறுறிஞ்சு சொல்றேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில நம்பர் ரெண்டாவது இடத்தில் இருக்கிற மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக இருந்த சிறிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாக இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க தொத்த பாக்குறாங்க என்னன்னா அவங்க அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்க எல்லாம் வீட்டுல தங்கம் தான் இருக்காங்க கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க ஆனா எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச்சு மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அந்த பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையிறீங்க ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்க யாரும் என்ன சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கிறாங்க உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு ஆனால் நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரியுது ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைப்ல தொடங்க என்ன நீ கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமூவன் ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாங்க கூட்டமா இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலானா வாங்க வராது டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டில் இங்கதான் இருக்கணும்

அவங்க போற்றிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கிடைக்க வந்திருக்காங்க அப்படி இருக்க பொழுது எல்லாருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒன்போது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்கான லாங் டியூரேஷன் தெரியும் இன்னைக்கு விஜய் வந்து லேட்டா வந்தாங்களும் முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூன்றில் இருந்து பத்து வரை விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசி இருக்கு பயன்படுத்துங்க இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்துல எடுத்துக்க மாட்டாங்க நாங்கள் துறை இரண்டாவது விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனால் ரெண்டு ரெண்டு மாவட்டமா காட்சி மாவட்டம்னா சென்டலா சாயந்தரம் தான் வருவாங்க அதனால ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல போல சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறது ஒரு பெரிய விஜயை பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலை செய்ய போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் போராட்டம் அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணாங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல தவறு நடந்திருக்கிறது

ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன் எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியும் இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால் அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பாக்கணும் ரூட் காஸ் கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுன்னா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடி எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸ்ல நெஞ்ச நிமித்தி சிபிஐ கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால் உடனடியாக சிபிஐ கொடுக்கணும் அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு தரேன் சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாங்க தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி இருப்பதற்கு உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி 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 வெளியே வைங்க அதுக்கப்புறம் எதுவுமே என்ன அடிப்படை அருணாச்சல ஒரு பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் தேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுக்கலாம் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணும் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்கணும் போலீஸ்காரங்க தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க பாம்ஸ் கோட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா

இளைஞர் அன்கண்ட்ரோல் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்து என்பிஎல் நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அதெல்லாம் படிச்சுக்கான அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜ செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அரசியல் பேச என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க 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 ஒன் எந்த பண்ண கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி திருப்ப அதே கேள்வி கேட்குறேன்

இந்தியன் ஏர் ஃபோர்ஸ் ஏர்ஃபோர்ஸோ விஜய் வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இருந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க உணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் இங்கே இருந்தாங்க எழுபத்தி ஏழு பேர் ஏன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகாங்க விஜய் அங்கே போனாங்க உங்களுக்கு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகளில் அட்ரு போயிருக்கு க்ரவுடு மேனேஜ்மெண்ட் நான் ஆடை எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் பிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் போயிலேயும் சும்மா வந்து விஜய் மல்ல அவங்க விஜய் மலைனா வச்ச குற்றச்சாட்டு பயணத்தினுடைய வடிவமைப்பை பார்த்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அதுக்கு காரணம் ஏத்துக்க மாட்டேன் விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி என்ன உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவரு தான் காரணம் ஏத்துக்கவே மாட்டேன் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும் அதை பண்ணுறது

உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையினருக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை கண்டிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு பெரம்பலூரே பெரம்பலூரே இட் வாஸ் வெரி குளோஸ் ஆனா பெரம்பலூர் நல்லவேளை அசம்பாவது நடக்கல நானும் டிவியை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிற முறையை பார்க்க முடியும் பெரம்பலூர் வந்து டேஞ்சர் அன்னைக்கு ஏதோ கடவுளுடைய தப்பு தடுச்சு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற ஒரு திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுசாமிபுரத்தினுடைய ரோடு அன்பில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேருக்குக்கான இடம் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருக்குக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய படிநடப்புதான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை அவருக்கு உரிமை முடியாது இருக்கு யாரை உளவுத்துறை என்ன சாதிச்சாங்க என்ன சாதிச்சாங்க கள்ளக்குறிச்சியில டிஎன் கே காரத்தை விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்க போட்ட பண்ணல இந்திய நேரப்போஷோட எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை சொல்றாங்க மூணு வந்து மக்கள் சேரம் சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்கிச்சா அஞ்சு மணிக்கு தூங்கிச்சா ஏழு மணிக்கு தூங்கிச்சான் ரெண்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐடி ஸ்பாட் அப்ப உளவுத்துறை என்னதாக செய்யறீங்க எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் பேசி கொடுக்கிறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி வேலை தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற துறையா இருக்கு